நடிகர் விஜய் சினிமாவிலிருந்து விலகிறதுனால சினிமாவுக்கு எந்த பாதிப்பும் கிடையாது. முப்பது வருஷமாக அவர் நிறைய படங்கள் நடித்து அவருக்குன்னு ஒரு அடையாளத்தை உருவாக்கிட்டார். ஆனால் சினிமா நூற்றி ஐம்பது வருஷமாக இருக்குது. யாரை நம்பியும் சினிமா உருவாக்கப்படல. அது வந்து ஒரு கலை தான். அது எல்லாரோட பங்களிப்பில் தான் சினிமா வளர்ந்து வருதே தவிர எந்த ஒரு தனிப்பட்ட நபராலையும் சினிமா வளர்றது கிடையாது. அதனால் விஜய் சினிமாவிலேருந்து விலகிறதுனால சினிமாவுக்கு பாதிப்பே கிடையாது அப்படின்னு நடிகை கஸ்தூரி அவர்கள் பேட்டி கொடுத்துருக்காங்க. நடிகர் விஜய் எம்ஜிஆர் மாதிரி மக்களுக்கு நிறைய கொடுக்க நினைக்கிறாரு. அதனால் அவர் அதிமுகவில் கூட்டணிக்கு வந்தால் நாங்கள் வரவேற்போம் அப்படின்னு செல்லூர் ராஜ் பேட்டி. விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் போட்டியிட காடுவெட்டி குருவோட மகள் விருதாம்பிகை தான் சீமான் முதல் முதல்ல அப்ரோச் பண்ணாராம். அவங்க இப்போதைக்கு முடியாது அப்படின்னு மறுத்ததுனால டாக்டர் அபிநயாவுக்கு மறுபடியும் வாய்ப்பு கொடுத்துருக்காரு. நடிகை குஷ்பு அவர்கள் சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி மேலே கேஸ் கொடுக்க போகிறதா சொல்கிறாங்க. அதற்கு காரணம் என்னன்னா, அவர் தொடர்ச்சியாக தமிழிசை சவுந்தரராஜன் போன்ற தலைவர்களை அவதூறாக பேசுகிறாரு, மீண்டும் மீண்டும் பெண்களை ரொம்ப இழிவாக பேசுகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு தேசிய மகளிர் ஆணையத்தில் கேஸ் கொடுக்க போகிறதா சொல்கிறாங்க. திமுகவை சேர்ந்த சிவாஜி கிருஷ்ணமூர்த்தியை பற்றி எல்லாருக்குமே தெரியும். அவர் ரொம்ப வல்காரான வேர்ட்ஸ் தான் யூஸ் பண்ணுவார். அதை வந்து ரசிக்கிறதுக்குன்னே நிறைய கூட்டம் இருக்குது. நம்ம ஒரு பொது மேடையில் எப்படி பேசணும், சபை நாகரிகம் கருதி எப்படி பேசணும்னு கூட தெரியாமல் அவரோட பாணியில் அவர் வந்து பேசுவார். அதை நிறைய பேர் ஆதரிக்கிறாங்க, எதிர்க்கிறாங்க. இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்க நீங்கள் சொல்லுங்கள், சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி அவர்கள் தொடர்ந்து அரசியல் தலைவர்களையும் பெண்களையும் அவர் வாய்க்கு வந்தபடி என்ன வேணாலும் பேசுவார். அதை நகைச்சுவையாக பேசி மக்களை கவர் பண்ணுறாரு. இது சரியா தவறா? நான் துபாயில் இருக்கேன். எனக்கு பின்னாடி மலை மாதிரி இருக்குல்ல, அது மலை கிடையாது, பதப்படுத்தப்பட்ட குப்பைகள். இதே மாதிரி வெளிநாடு போயிட்டு வர அமைச்சர்கள் உள்நாட்டிலையும் உருப்படியான விஷயம் ஏதாச்சும் ஒன்று பண்ணுங்க அப்படின்னு அமைச்சர்களுக்கு வைரமுத்து அறிவுரை. ஏழு பேருக்கு மாவு கட்டு. கடலூரில் வீடுகளில் தனியாக இருந்த பெண்கள்கிட்ட கத்தியை காட்டி அவங்களோட நகைகளை பறித்த அஞ்சு பேரை போலீஸ் துரத்திக்கிட்டு போயிருக்காங்க. அதில் மூணு பேர் கீழே விழுந்து கை கால்லாம் உடஞ்சி போச்சு. ரெண்டு பேரை பிடிச்சி ஜெயிலில் போட்டிருக்காங்க. இதே மாதிரி வேறு வேறு இடங்கள்ல ஒரு நாலு பேர் கீழே விழுந்து கை உடைச்சி அவங்களையும் ஹாஸ்பிட்டலில் சேர்த்துருக்காங்க. மொத்தம் ஏழு பேருக்கு மாவு கட்டு போட்டிருக்காங்க. பாகிஸ்தானில் பக்ரீத்துக்கு பலியாடாக கொண்டு வந்த ஆட்டை ஒரு வியாபாரி ஏழு செயற்கை பற்களை பொருத்தி விற்றுருக்காரு. இதை ஆய்வு பண்ண அதிகாரிங்க கண்டுபிடிச்சி அந்த வியாபாரியை கைது பண்ணியிருக்காங்க. ஏன் இந்த மாதிரி பல்செட்டு மாட்டின ஆட்டுக்கு அப்படின்னு கேட்ட கேள்விக்கு, பக்ரீத்தில் எந்த குறைபாடும் இல்லாத ஆட்டை தான் பலி கொடுக்கணும் அப்படின்னு ஒரு இஸ்லாமிய விதி இருக்குது. இந்த விதிக்கு ஏற்றவாறு தான் நான் பல்செட்டை பொருத்தி விற்றேன் அப்படின்னு சொல்கிறாரு.